உலகத்தின் விஸ்வகுரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இன்று பதவியேற்கும் நிகழ்ச்சியை தேனி மாவட்டம் கம்பம் ஒன்றியத்தினுடைய தலைவர் தவராஜா அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் தம்பி சிவகுரு, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் ஜெயராமன், கேகேப்பட்டி நகரத்தினுடைய தலைவர் முத்துச்சரவணன், கம்பம் ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலாளர் செல்லத்துரை மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்ய வேண்டுமாய் இப்பொழுது பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து இனிமையாக கொண்டாட எங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது முறையாக ஒவ்வொரு தடவை என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் பிஜேபி வராது, பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, மோடி வர முடியாது, என்னென்ன சொல்லணுமோ அவ்வளவும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 23, 23, 28 கட்சி வரைக்கும் ஒண்ணு சேர்ந்து 237 சீட்டு, பிஜேபி தனிச்சு நின்று 247 சீட்டு. ஒரே ஒரு ஆளு, வேற யாருமே இல்லை, பிஜேபி தனிச்சு. இன்னைக்கு ரெண்டு கட்சி கூட்டணி கொடுத்திருக்காங்க. ரெண்டு கட்சி கூட்டணி கொடுத்திருக்காங்கன்னா நிதிஷ்குமார் ஒருத்தர் கூட்டணி கொடுத்திருக்காரு. நிதிஷ்குமாருக்கு பீகார்ல நம்ம ஆதரவு கொடுத்திருக்கோம், அவருக்கு நம்ம ஆதரவுல அவர் வந்து அங்க முதலமைச்சரா இருக்காரு. அதே மாதிரி நம்மளுடைய அவர் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு. அதனால எந்த விதத்திலையும் அவர் வெளியில போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சந்திரபாபு நாயுடு கிட்டத்தட்ட அவர்லாம் வந்து ஒரு ஹோமோ ஸ்டேஜுக்கு போன ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரையும் மறுபடியும் முதலமைச்சராக்கி இருக்கோம். இது ஒரு பெரிய விஷயம். ஆனா தமிழ்நாட்டோட ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, 39 ஜெயிச்சு 39 ஒரு புரோஜனமே கிடையாது. 2014ல இதே மாதிரி தான் சூழ்நிலை. 2014ல அன்னைக்கு ஏடிஎம்கே ஜெயிச்சு, ஏடிஎம்கே ஜெயிச்சு என்னாச்சு, 39 எம்பி வந்து ஒரு புரோஜனம் கிடையாது. 2019 அதே மாதிரி 38 எம்பி வந்து எந்த விதமான புரோஜனமும் கிடையாது. இன்னைக்கு 2024 இன்னைக்கும் போச்சு, எந்த விதமான புரோஜனமும் இல்லை. ஒரு தரமான வேட்பாளர்கள் நம்ம கொடுத்துமே அந்த தரமான வேட்பாளர்களையும் மக்கள் தவற விட்டாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் தான். காரணம் எல்லாமே வந்து பணத்துக்கும் சாராயத்துக்கும் மதுவுக்கும் எல்லாம் அடிமையாகி மக்கள் போயிட்டாங்க அப்படின்றது. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நிறைய விஷயங்களை வந்து வெளியில யாருமே பேசுறது இல்ல. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓட்டுகள் எல்லாமே மொத்தத்துக்கு திமுகவுக்கு போயிருக்கு அப்படின்றத எல்லாருமே கொஞ்சம் கருத்துல கொண்டு வரணும். இது நிறைய பேருக்கு நீங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓட்டு அவங்க ஜமாத்துல சொல்லிடுறாங்க, நீங்க இந்த மாதிரி நீங்க எல்லாருமே வந்து நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், அதாவது பிஜேபி எங்க இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்ல அவங்க ஓட்டு போடணும். இதே வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய உண்மை. ஆனா இதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எம்பிக்கள் அப்படின்ற கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த 15 வருஷமா யார் ஜெயிச்சுமே எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலை. உங்களோட வேலை என்ன, போக வேண்டியது கேண்டீன்ல போய் உட்காந்து நல்லா சமோசா பக்கோடா சாப்பிட்டு அங்கிருந்து என்னன்னா ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, இவங்க என்ன சொல்ல போறாங்க, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே வர போறாங்க. இதுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, எந்த விதமான சூழ்நிலையும் கிடையாது. வேஸ்டா போட்டு வேஸ்டா பண்ணி விட்டாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி தனிச்சு கிட்டத்தட்ட ஒரு 12 தொகுதிக்கு மேல தனிச்சு ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. பிஜேபி தலைமையில கூட்டணி ஒரு 81 சட்டமன்ற தொகுதிகள்ல பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. சட்டமன்ற தொகுதிகள் 81 இடத்துல. இப்ப இதுகளை நம்ம கொஞ்சம் கண்ணு கருத்து வேலை பார்த்தோம் அப்படின்னோம்னா அடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்ல நம்ம தமிழ்நாட்டுல பிஜேபியை வந்து நம்ம நம்பர் 1 வச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதுகளை வந்து நம்ம எந்த விதத்திலையும் சோர்ந்துடாம, ஆனா வெற்றின்றது நிச்சயம் வந்து நம்ம வாங்கினதான் வெற்றி, மீதி யாரெல்லாம் வெற்றி கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த வெற்றியை வந்து நம்ம தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு நம்ம எல்லா நிர்வாகிகளும் மறுபடியும் நம்ம மாநில தலைவர் சொன்ன மாதிரி நம்ம மாநில தலைவர் காட்டக்கூடிய வழியிலையும் நம்ம மாவட்ட தலைவர் பிஜி பாண்டியன் அவர்கள் காட்டக்கூடிய தலைமையிலையும் நம்ம வந்து ரொம்ப உற்சாகமா ஒவ்வொரு வேலைகளையும் பார்த்து இன்னும் வந்து பழைய சூழ்நிலையை விட இன்னும் நம்ம ஸ்பீடா போய் தமிழ்நாட்டை கைப்பற்றி மறுபடியும் தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொரு எம்பிக்களை அடுத்த 2029 நிச்சயம் வந்து தமிழ்நாட்டுல 39 எம்பிக்களை நம்ம கொண்டு போய் கொடுக்கணும்னு சபதத்தை ஏத்துக்கணும். அதே சூழ்நிலை 2026ல நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை IPS அவர்களை நம்ம அவசியம் நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சராக்க வேண்டும் என்று இந்த நிமிஷத்துல நம்ம சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டு வேலையை செய்வோம் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் பவானி.
பாரத் மாதா கி ஜெய்.